நடிகை samantha சில ஆண்டுகளாகவே தசை அழற்சி நோயால் அவதிப்பட்டு வருகிறார். அதற்காக அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார், ஓய்வெடுத்தும் வருகிறார். அந்த நோய் பாதிப்பிற்கு பின் ஆளே மாறிவிட்டார். திருமணம் விவாகரத்திற்கு பின் அவருக்கான கிரேஸ் குறைந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது முன்னணி ஹீரோ படங்களில் அவர் ஹீரோயினாக நடிப்பது இல்லை. வெப் சீரிஸ் மற்றும் ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களில் தான் நடிக்கிறார். அதிலும் தமிழ் பக்கம் வருவதே இல்லை. ஹைதராபாத்தில் செட்டில் ஆகிவிட்டார், அங்கேதான் இருக்கிறார். தமிழில் அவர் நடித்த பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. மேலும் இயக்குனர் ராஜ் நிதிமோருடன் samantha டேட்டிங்கில் இருக்கிறார் என்றும் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வருங்காலத்தில் நான் பட தயாரிப்பு மற்றும் பிசினஸ் முழுக்க கவனம் செலுத்தப் போகிறாராம். நடிப்பதை நிறுத்தலாம் என்று யோசித்து வருகிறாராம் samantha. தமிழில் ஃபகத் ஃபாசிலுக்கு ஜோடியாக சூப்பர் டீலக்ஸில் நடித்தார். பின்னர் காத்துவாக்குல இரண்டு காதல் படத்தில் விஜய் சேதுபதியுடன் இணைந்து நடித்தார். இந்த படங்கள் வெளியாகி சில ஆண்டுகள் ஆகிவிட்டது. அடுத்து அவர் நடித்த ஓ பேபி, யசோதா, shaakuntalam, kushi உள்ளிட்ட படங்கள் தமிழில் டப்பிங் ஆனது. அந்த படங்களும் ஹிட்டாகவில்லை. ஆகவே தமிழில் மார்க்கெட் போன நிலையில் தெலுங்கிலும் மார்க்கெட் குறைந்ததால் நடிப்பதை நிறுத்துவது என முடிவெடுத்திருக்கிறாராம் நடிகை samantha.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.